இது வந்து ஆல்கஹால் கன்சம்ஷனுக்கான வீடியோ கிடையவே கிடையாது.
ஆ
Welcome back to VP Vlogs. இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வந்து லாட்ரி வாங்கலான்னு வந்தோம் வாளையார் வரைக்கும். சரி, சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இடம் பார்க்கும்போது சரி Biju's வந்து சாப்பிட்லான்னு.
Biju's போகலாமேன்னு வந்தோம், வந்துட்டோம்.
இங்க நண்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால நாங்க வந்தோம்.
சாப்பிட
வீடியோ வந்து பார்த்து யாருமே வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் சாப்பிட மட்டும் தான், முழுக்க முழுக்க சாப்பிட மட்டும் தான் வந்தோம்.
பியூர்லி
யாரும் குடிச்சு என்னடா சொல்லுவாங்க,
இல்லை ஆல்ரெடி 2-3 டைம் வந்திருக்கிறோம்.
குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற அந்த இது எங்கள் கேங்குக்கே கிடையாது.
2 டைம் வந்து சாப்பிட்டோம். இது 3வது டைம். இது வந்து விலாகுக்காக வந்திருக்கோம்.
யூடியூப் ஆரம்பிச்சு இப்போ தான் வரோம். சரி உங்களுக்கு காட்டலாம்.
பியூர்லி ஃபுட் ஃபேன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. டோடி ஃபேன்ஸ் அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
மண்ணில் நமக்கு சோறு போதும், வேறு எதுவும் வேண்டுமோ? ஆக்சிஜனே தீர்ந்தால் கூட சோத்த தேடி ஓடுவோம். டேஸ்டுக்காக வாழும் இந்த பாடிடா.
இது பார்த்தீங்கன்னா வந்து மீன், போர்க்கு, பீஃபு சொல்லியிருக்கோம். அது கூட புரோட்டாலாம் சொல்லியிருக்கோம். வந்து நாங்கள் வந்து வீக்கெண்ட் வந்தப்போலாம் இங்கே இடமே கிடைக்காது எங்களுக்கு. இப்போ கொஞ்சம் வீக் டேஸில் வந்ததுனால ஃப்ரீயாக இருக்குது. அது நாங்கள் 12 மணிக்கு வந்ததுனால எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நிறையா சொல்லியிருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி
கூட்டமே இல்லை நண்பர்களே இன்னைக்கு, ஏன்னு தெரியல. இன்னைக்கு கேரளாவில் தான் விசேஷமாடா?
விசேஷம் எதுவும் இல்லை, ஆனால் கூட்டம் இல்லை. அதனால
அப்போ யார் ரொம்ப கம்மியாக இருக்காங்க இங்கெல்லாம்.
நம்ம இந்த டைமில் வந்தது இல்லை. ஒரு நாள் கூட 4 மணிக்கு வந்தோம்.
லாஸ்ட் டைம் ரொம்ப எத்தனை மணிக்கு வந்தோம்?
ஈவினிங்கில் தான் வந்திருக்கோம். அது வீக் டேஸில் தான், சாட்டர்டே சண்டே தானே வந்திருக்கிறோம். புரோட்டா வாங்கியிருக்கோம். புரோட்டா பீஃப் கேரளானாலே ஃபேமஸ் தெரியும் உங்களுக்கு. வேறு என்ன மாப்பிள்ளை வாங்கியிருக்கோம்?
போர்க் மாப்பிள்ள செமையாக இருக்குது.
வேறு என்ன என்ன வரணும்? எல்லாமே சிக்கன் வரணும்.
சிக்கன் சொல்லியிருக்கேன்.
தீபக் ரிவ்யூ கொடுங்க.
ஃபிஷ் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
பார்த்தீங்கனாலே தெரியும். சரியான பக்கத்துலேயே டேம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் நம்ம சொல்லவே இல்லை.
பிடிச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இது எதுக்கு கொண்டாந்து வச்சுருக்காங்க
அது பக்கத்து டேபிள் மாப்பிள்ள, இங்கே வருவாங்க, ஆள் வருவாங்க. பரோட்டானாலே பீஃப் தான். பீஃபோட ஒரு ட்ரை பண்ணிடுவோம்.
மாப்பிள்ளை? அந்த ஃபுல் பீஸ் எப்படி இருக்குது? பெரிய பீஸ் ஃபிஷ் சந்தையிலே குடல் ரிவ்யூ பண்ணியிருந்தேன்,
அதை விட நல்லா இருக்கும் மாப்பிள்ள. அது
அதான் நல்லாயிருக்கும்.
అబ్బా సూపర్! బెజవాడ పునుగుల మజాక, లోపల గుల్ల గుల్లగా భలే టేస్ట్గా ఉన్నాయి. సూపర్.
க்ரௌட் இல்லாதனால நல்லா ஃப்ரீயாகவே சாப்பிட முடியுது.
சொல்லிடலாம், நல்லா இருக்கு.
இந்த வந்து பெஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பீஃப் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். பரோட்டா பீஃப் பார்த்தீங்கனாலே சூப்பராக இருக்கும்.
ஆனால் இன்னொரு காடை
எல்லாமே செமையாக இருக்கு மாப்பிள்ள.
நல்லா இருக்கும், அனைவரும் நல்லா இருக்குது.
காடை ஒன்று கொடுத்துருங்க.
நாங்கள் வந்து தேர்ட் டைம் வரோம். இருந்தாலும் 2 டைம் வந்து சாப்பிட்டதோட இன்றைக்கி வந்து நம்ம நார்மலாக வரதுனால சூடாகவே கிடைக்குது.
சூடாக இருக்கு, எல்லா ஐட்டம் இருக்கு. ஒன் டைம் மட்டும் தான் இருக்கு, சிக்கன் பீஃப் மட்டும் தான் இருக்கு.
ம் ம்
Parotta beef deadly combination guys.
அது இல்லாமல் அது இந்த டைமில் தான் வரணும் போல் சொல்லியிருக்கிறாங்க. பனை மரத்துக்கு கீழ் நின்று பால் குடித்தாலும் கல்லு தான் குடிக்கணும்னு சொல்கிற இந்த உலகத்தில் கல்லு கடையில் உட்காந்து கறி சாப்பிட்டாலும் கல் குடிக்கிறேன்னு தாங்க சொல்லுவாங்க. மரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கோம். அது வந்து மீன் குழம்போட கொடுத்துக்கிறாங்க. மீன் குழம்போட தொட்டு சாப்பிடுங்க நல்லா இருக்கும்னு. இது வந்து ட்ரை பண்ணதே இல்லை இது வரைக்கும். நல்லா இருக்குங்க. மீன் குழம்போட ஃப்ளேவருக்கும் இதுக்கும் நல்லா இருக்குது. அது கூட வெங்காய சட்னி கொடுத்துக்கிறாங்க.
இந்த சட்னி தான் இதோட ட்ரேட்மார்க்கு.
வெங்காய சட்னியை ட்ரை பண்ணி பார்த்தாலும்
சூப்பராக இருக்கும் சட்னி.
வெங்காய சட்னி நல்லா இருக்குது. காரம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கு.
கைஸ், நாப்பத்தை எடுத்து இந்த பீஃபை எடுத்து
ஏய், அதை விட இந்த கிழங்கு நல்லா இருக்குடா.
கம்முன்றா மீன் குழம்புல முக்கி கைஸ்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா.
1000 தான் சொல்லுங்க, இந்த கிழங்கும் இந்த கார சட்னியும் அடிச்சுக்கவே முடியாது.
1000 வேணாம், உன் கண்ணியே ரெண்டாக இருக்குன்னு மட்டும் ஒரு காரணம் சொல்லு.
கண்ணு நைட் தூங்கல, நைட் ஷிஃப்ட்டுங்க நான்.
பச்சை கிளி முத்துச்சரம், எச்சை குடி விட்டுச்சரம். கிளி போல் குடித்துவிட்டு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லி அருகில் இருக்கும் டேபிளில் குடிப்பவரையும் போதை இறக்கிவிடும் சம்பவங்களை கண்டதுண்டா? அவர்களை கூடவே சேர்த்து கொள்ளாதீர்கள். அதை விளக்கும் காணொலி இதோ. அன்பு மருமகனே.
பார்த்தீங்கன்னா காடை சில்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மசாலா வந்து நல்லாவே போட்டு ஸ்பைஸியாக பண்ணியிருக்காங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பம் போடுறாங்க. மாப்பிள்ள இது எதுக்கு?
அப்புறம் அந்த பீஃப் எல்லாம் ஏதோ ரோஸ்ட் பண்ண
ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. இது மீன் பொரிக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா குடல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு கொத்தி தருவாங்க போல்,
கொத்த மாட்டாங்க, இது பண்ணி தருவாங்க.
சூடு பண்ணி தருவாங்க கல்லில். எல்லாமே டோஸ்ட் தாங்க பாருங்க. மாப்பிள்ள இங்கே வந்து பாரு, பீஃப் வந்து பார்த்தீங்களா?
ஜி சுற்ற போச்சு.
பீஃப் வந்து பாருங்கள், ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. மீன் வந்து இங்கே பக்கத்தில் தான் வந்து ஒரு டேம் இருக்குது, அங்கே தான் பிடிப்பேன்னு சொன்னாங்க மீன். இதை பார்த்துங்க சைஸ்.
மீன் நல்லா இருந்துச்சுல மாப்பிள்ள எல்லாமே.
ம் அந்த மீன் எவ்வளோ ஒன்று?
மீன் சைஸை பொறுத்து வரணும்.
பெரிய சைஸு.
பெரிய சைஸ் வந்து 150, 120, 130.
ஆ இந்த சின்ன சைஸு
சின்ன சைஸ் வந்து 50 ரூபா, 40 ரூபா.
50 ரூபாயிலேருந்து 120 ரூபா வரைக்கும் மீன் சைஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த குடலு 150 ரூபா.
குடல் வந்து 150 ரூபா.
பீஃபு போர்க்கெல்லாம்
ஒரு பரோட்டா போர்க்கு பீஸ் எல்லாம் 100 ரூபா.
எல்லாமே 100. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது.
சிக்கன், சிக்கன் சில்லி, காடை, சிக்கன், சிக்கன் சில்லி, பீஃபு பொறுத்த 100 ரூபா.
ஓகேங்கண்ணா.
காடை 120, வாத்து 120, ஆப்பம் இடியாப்பெல்லாம் 10 ரூபா பீஸு. புரோட்டா 2 புரோட்டா 25 ரூபா. ஆட்டு தலைக்கறி 150, குடல் கறி 150, இட்லி 3 இட்லி 20 ரூபா.
ஓகே. இட்லி எல்லாம் ஓகே. கல்லெல்லாம் என்ன ரேட்டு?
பல்லு 110 ரூபா. ஒரு
ஒரு கல் 110 ரூபாய்ங்க.
முக்கால் லிட்டரு 82 ரூபா 50 பைசா.
ஓகே.
அதான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வீட்லேயே வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க காலையிலேயே. வந்து இங்கே வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லேயே தான் இருக்குது எப்போவுமே. நல்லா சூடு பண்ணி தான் கொடுக்குறாங்க எப்போவுமே. ஆனால் டைமிங் வந்து என்ன டைமிங்னா 8 to 8.
காலைல 8 to 8. 8 to 8.
சண்டேனா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குங்களா?
சண்டே சனி ஞாயிறு மாத்திரம் கொஞ்சம் ரெஸ்ட் ஆகும்.
சனி ஞாயிறுனா வந்து க்ரௌடாக இருக்கும். நாங்களே வந்து சாட்டர்டே சண்டே வந்தால் கொஞ்சம் போகிறதுக்கு இடம் இருக்காது. இன்றைக்கி வீக் டேஸில் வந்தங்காட்டி தான் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அது வந்து ஒரு 2 மணிக்கு போய் பாதி தீர்ந்து போயிருதுங்க.
சரி,
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முயல்லாம் கிடைக்கல நாங்கள் 12 மணிக்கு வந்துமே. அதனால் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே வந்து எந்த டைமில் வந்தாலும் எல்லாமே கிடைக்கும்.
எல்லா டைம்லையும் எல்லாமே கிடைக்கும். முயல் கிடைக்கிறத பொறுத்து நாங்கள் செய்வோம்.
ஓகே ஓகே.
நேற்று முயல் இருந்துச்சு, இன்னைக்கு இல்லை.
ம்
பாக்கி எல்லா ஐட்டம் ரெகுலராக இருக்கும். நண்டு முயல் மாத்திரம் கொஞ்சம் கிடைக்கும் போது மட்டும் தான் வைப்போம்.
ம்
பாக்கி எல்லா ஐட்டமும் டெய்லி பனங்கள் இருக்குது, தென்னங்கள் இருக்குது.
கல்லெல்லாம் இங்கே பனை மரத்துலேருந்து ஓகே. எல்லாம் டேரெக்டாக சுண்ணாம்பு மட்டும்தான் போடுவீங்க?
டைரெக்டாக காலைல இறக்கிட்டு வர கல். சுண்ணாம்பு போடுறது இல்லை. சுண்ணாம்பு போட்டால் 17 ஆயிடும்.
ம் ஓகே.
சுண்ணாம்பு வந்து போடாம.
போடாமல் போடுவோம். போட்டு சுண்ணாம்பு போட்டு பதிநீராக இருக்காது, அது கிடைக்காது, கல் மட்டும்தான்.
அது கிடையாது, கல் தான். பனங்கல்லும் தென்னங்கல்.
ஓகே. நீங்கள் வந்து ரஜினி ஸ்டைலில் குடிக்கணும்னா இந்த மாதிரி பாட்டிலில் வாங்கி குடிக்கலாம். அதுவே ராஜ்கிரண் மாதிரி தான் குடிப்போம்னா இந்த மாதிரி பானையில் குடிக்கலாம்.
இந்த இடத்துக்கு அப்படி என்னதான்டா மவுசு? சொல்றேன்.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள கிச்சன் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து வரதுன்னா வந்து இங்கே யோசிக்காம வரலாம்.
என்னைக்கு
மொத்தமே வந்து 5 டேஸ் தானே லீவ் சொன்னாங்க.
ம்
Gandhi Jayanti, Good Friday, January 30, June 30 வந்து இவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுக்குறேன்.
எம்என்சியில் வேலை செய்கிறவங்க கூட சுதந்திரம் தான்டா இதெல்லாம்.
சப்போஸ் நீங்கள் வந்து 4 o'clock மேலே வரேன்னா வந்து ஒருக்கா கால் பண்ணி வந்து கேளுங்க.
சப்போஸ் இந்த சைடு கொழஞ்சாம்பழம் சைடு தண்ணி அடிக்கலாம்னு தோணுச்சுன்னா வாங்க.
மாப்பிள்ள எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று எங்கள் ஏரியாவில் ஆரம்பித்து மக்களெல்லாம் சந்தோஷப்படுத்தணும், இதுதான் வந்து என்னோடய ஏம்.
பண்ணலாமாப்ல. ஊர்லேயே 500 பேர் தான். அதை குடிக்கிறவன் கணக்கு எடுத்தீங்கன்னா 50 பேர் தான்.
மாப்பிள்ள அது கரெக்டு தான். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக 100 கிலோமீட்டர் வரும் இல்லையா? அந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் ஆரம்பித்தா எங்கள் ஏரியாவுக்கு சாப்பிட ஒரு 1000 பேர் வருவாங்க.
எப்படி நண்பா
மாப்பிள்ளை வெங்கடேஷா 10 பேர்த்த கூப்பிட்டு வருவான்.
ம்
இந்த ஊர் எப்படி இருக்கு, லொக்கேஷன் எப்படி இருக்கு?
லொக்கேஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வசதி இருக்கா இந்த ஊரில்? பக்கத்தில் பெட்ரோல் பங்க்
பஸ் வசதி தேவையில்லை, வர வழி எப்படி இருக்கு? ஆறு இருக்கு, நல்லா ஒரு நிழலா இருக்கு. உங்க ஊர்ல தான் வந்து 40-45 டிகிரி இருக்குமாச்சா டெய்லியும்.
நேச்சர் தண்ணியே இல்லாத தரமட்ட காடு அது.
ஆ
காய்ஸ் அவங்க ஊர் பார்த்துருக்கீங்களா?
எல்லாத்தையும் உருவாக்குறோம்.
புல்லு கூட முளைக்காது, பயந்து உள்ள போயிடும்.
எல்லாத்தையும்
ஹிரோஷிமா நாகசாகி மாதிரி அங்க ஒரு தலைமுறை பிறந்துட்டாலே அவ்வளவுதான், அது வர 10 எல்லா தலைமுறைகளையும் வந்து பாதிச்சுட்டே இருக்கும்.
அங்கேயாவது வெடி வெடிச்சுதான் செடி முளைக்காது. இவனுக்கு ஊர்ல சும்மாவே செடி முளைக்காது காய்ஸ்.
பாரு, உச்சி வெயில் 12 மணிங்க, எப்படி தண்ணியை போட்டு படுத்து கிடக்காம பாருங்களேன். செருப்பு இல்லாம இங்க நடக்கவே முடியாது. இதுல அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து படுத்திருக்கானே. காலங்காத்தால எப்படிடா குடிக்கிறீங்க? ஒரு மாதிரி வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி ஆகாது, ஏத்தி விட்டுருமேடா.
சரி அதெல்லாம் எப்படியோ போட்டு மாப்பிள்ள. சரி இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆரம்பிக்கலாமாப்ல, ஆனா இப்ப வாய்ப்பு இல்லையே.
ஏன் இல்லை?
எப்படி நம்ம ஊர்ல தான் அலௌடு இல்லையாச்சே. நீ வேணா டாஸ்மாக் ஆரம்பிச்சிடுறியா?
அலோடு இல்லை தான், அது வேணாம், அது தப்பு. மக்களை என்றைக்குமே வந்து தீமையான வழிக்கு வந்து கொண்டு போகக்கூடாது.
ஓ, இது ரொம்ப நல்லது. அதனால தான் வேண்டாம்.
இது வந்து பாரு, நம்ம சாப்பிட்றோம் இந்த மாதிரி சாப்பாடு.
ஏன்னா இவர் சொல்கிறது எப்படின்னா வந்து ஒரு நாள் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா இப்போ நார்மலாக ஒரு 300 400 வருதுன்னா சரக்கு வாங்கினா 200 250 ரூபா முடிஞ்சிடும்.
கல் வந்து வர்ணேஷ் மாதிரி குடிக்காரங்களுக்கு அது குட் ஃபார் ஹெல்த் தான்.
இது 100 ரூபா தானே, வாங்கி
90 ரூபாயில 90 ரூபா 100 ரூபா.
100 ரூபாய்க்கு சைடு சாப்பிட்டுக்கலாம், உடம்புக்கும் நல்லது.
குடிச்சிட்டு வீட்டில் டெய்லி சண்டை போடுங்க.
விவசாயிகளுக்கும் ஒரு இது.
ஆமாம், விவசாயிகளுக்கு ஸ்டத்து ஸ்டெமினாங்க. நைட் டெய்லி குடிச்சிட்டு தூங்கினா காலையில் பவராக எழுந்திரிக்கலாம்.
விவசாயியை காக்க அழைக்கிறேன் VP Vlogs.
அதுவும் இல்லாமல் ஆல்கஹால் வந்தால் எவனுக்கு காசு போகும், கல் வாங்கினா நம்ம ஆளுகளுக்கு தான் வரும்.
அதான்.
அது ஒன் ஃபார்ம் ஆஃப் பிஸ்னஸ் தான்.
மாப்பிள்ள அதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ நான் சொல்கிறேன், இது வந்து தமிழ்நாட்டில் அலௌடு இல்லை. 26ல் எங்கள் அண்ணன் வர்றாரு, அலோவ் பண்ணுறாரு.
அண்ணன் வரார் வழிவிடு
VP Vlogs Toddy shop Mulanur, it's coming soon.
Guys. Mulanur எங்கேன்னு தெரியாதவங்களுக்கு தாராபுரம், அதுலேருந்து 3 ரூபாய்.
ஆனால் ஒரு சந்தேகம் மாப்பிள்ள, எப்படி இங்கே நீங்கள் கள்ளுக்கடை எப்படி பனையூரில் ஆரம்பிச்சிருவீங்களா?
அதுலேருந்து ஒரு 20
பனையூரா?
ஆ,
நான் அண்ணன்னா தளபதி அண்ணன் சொல்லலை, எங்கள் அண்ணன் மலை
திரு அண்ணாமலை அவர்கள்.
1 hour later.
மாப்பிள்ள கட்டிடு மாப்பிள்ள காசு.
கட்டித்தான் தொலையணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா வீட்டுக்கு போக முடியாது.
எல்லாம் யூடியூப்பில் காசு வந்தால் தந்துடுறேன். எல்லாம் எழுதி
சரிங்க
அது மாண்டேஸ் ஆனாதானே மாப்பிள்ள தருவேன்.
வச்சுக்க நோட் போட்டு. அதான் எல்லாம் நோட் போட்டு எழுதி வைங்க. யூடியூப்பில் காசு வந்தால்.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள.
வீட்டுக்கு போக பஸ் டிக்கெட்டுக்கு பாக்கெட்ல சில்லறை கூட இல்லடா, பாக்கெட்டே இல்ல.
வீடியோவை ஆடியோவாக மாற்றலாம், ஆனால் ஆடியோவை வீடியோவாக மாற்ற முடியாது.
என்னம்மா அது?
வீடியோ முடிந்து விட்டது, எல்லாம் வீட்டுக்கு போங்க.
அது சொல்லிட்டு கிளம்புமா.
அடுத்த ஒரு தேன் அண்டால உங்களை சந்திக்கிறேன். நன்றி.